எப்பவுமே ஒரு கேள்வி உண்டு, புத்தி பெருசா இல்ல பலம் பெருசா? இதுக்கு ஒரு பட்டிமன்றமே வைக்கலாம் இல்லையா? ஆனா ஒரு சூப்பரான ஆப்பிரிக்க பழங்கதை இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்லுதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க இந்த கதைக்குள்ள போலாம். சரி, களத்துல யாருன்னு பாருங்க. ஒரு பக்கம் புத்திசாலித்தனத்துக்கும் தந்திரத்துக்கும் பேர் போன சிலந்தி கூட்டம், இன்னொரு பக்கம் தன்னோட அசாத்திய பலத்தால காட்டையே நடுங்க வைக்கிற முதல. புத்திக்கும் பலத்துக்கும் நடக்கிற இந்த போட்டியில யாரு ஜெயிக்க போறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
கதை இப்போதான் ஆரம்பிக்குது. இங்க சிலந்திகள் தங்களோட புத்திய ஒரு ஆயுதமா யூஸ் பண்ணுதுங்க. யாருக்கு எதிரா? அந்த பலமான முதலைக்கு எதிரா. சும்மா இல்ல, தொடர்ந்து அந்த முதலைய மட்டம் தட்டி அவமானப்படுத்திக்கிட்டே இருக்குதுங்க.
முதல்ல அந்த முதலையோட நல்ல மனச தங்களுக்கு சாதகமாக்கிக்குதுங்க சிலந்திகள். ஒரு சிலந்தி ரொம்ப பாவமா கொஞ்சம் உன் முதுகுல சவாரி கூட்டிட்டு போறியான்னு கேக்குது. அதுக்கு பதிலா சூப்பரான பலாப்பழம் தரேனும் ஆசை காட்டுது. ஆனா பாருங்க, கடைசில நடந்தது என்ன தெரியுமா? ஒரு பெரிய ஏமாத்து வேலை.
இந்த ஒரு கேள்வி, முட்டாள் முதலையே உனக்கு பலாப்பழம் வேணுமா? இது சும்மா ஒரு கேள்வி இல்ல. உடம்புல ஏற்படுற காயத்தை விட மனசுல ஏற்படுற காயம் ரொம்ப ஆழமானது இல்லையா? இது ஒரு பொது அவமானம். இந்த கேலி முதலையோட மனசுல ஒரு ஆறாத வடுவ உண்டாக்கிடுச்சு.
பாவம் அந்த முதல அவமானத்திலயும் தன்னைத்தானே நொந்துகிட்டும் அந்த இடத்த விட்டு போயிடுச்சு. ஆனா இந்த அவமானம் சும்மா போகல. அது முதலையோட மனசுல ஒரு பழிவாங்கும் விதைய விதைச்சிடுச்சு. அந்த விதை சீக்கிரமே ஒரு பெரிய புயலா மாறப்போகுது. சிலந்திகள் இதோட நிறுத்தல. அடுத்து ஒரு பெரிய வெள்ளம் வருது. காடே தண்ணில மிதக்குது. இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில முதல ரொம்ப கஷ்டப்படுது. ஆனா சிலந்திகளுக்கு இதுவும் ஒரு கொண்டாட்டம்தான். இந்த நிலைமையும் எப்படி தங்களுக்கு சாதகமா மாத்திக்கலான்னு பிளான் போடுதுங்க.
வெள்ளத்துல மாட்டிக்கிட்டு தத்தளிக்கிற முதலைக்கு சிலந்திகள் உதவி பண்ற மாதிரி நடிக்குதுங்க. கவலைப்படாத, நாங்க ஒரு பலமான கயிறு தரோம்னு சொல்லி நம்பிக்கை கொடுக்குதுங்க. அந்த முதலையும் அதை நம்பி அந்த கயிற்ற வாயால கவுது. ஆனா பாருங்க, அது கயிறு இல்ல, ஒரு தடிமனான சிலந்தி வலை. அடுத்த நொடியே அது அறுந்து முதல மறுபடியும் தண்ணிக்குள்ள முழுகுது. மறுபடியும் ஏமாற்றம், மறுபடியும் அதே அவமானம்.
இப்படி எல்லா நம்பிக்கையை இழந்த ஒரு நேரத்துல தான் கதையில ஒரு ட்விஸ்ட். ஒரு புத்திசாலி குரங்கு என்ட்ரி கொடுக்குது. அதோட வரவு இந்த கதையோட போக்கையே மொத்தமா மாத்தப் போகுது.
இப்போ ஒரு முக்கியமான கேள்வி வருது. அடங்காத தந்திரத்தை, அறிவ வெறும் உடல் பலத்தால ஜெயிக்க முடியுமா? இதுதான் முதலையோட மனச குடஞ்சுகிட்டு இருந்த கேள்வி. இதுக்கு பதில் கிடைக்குமா? அந்த குரங்கு முதலையோட பிரச்சனைக்கு ஒரு அருமையான தீர்வு சொல்லுது. அது நம்ம உலக பொதுமறையான திருக்குறள்ல இருந்து ஒரு சக்தி வாய்ந்த குறள். வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கிச் செயல்.
அப்படின்னா என்ன? இது வெறும் வார்த்தைங்க இல்ல, இது ஒரு வின்னிங் ஸ்ட்ராட்டஜி. சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு வேலையை செய்யறதுக்கு முன்னாடி அந்த வேலையோட தன்மை என்ன, நம்மளோட பலம் என்ன, எதிரியோட பலம் என்ன, நமக்கு உதவி செய்யறவங்களோட பலம் என்னன்னு எல்லாத்தையும் யோசிச்சுட்டு தான் செயல இறங்கணும். இதுதான் இதுதான் முதல்ல இது வரைக்கும் மிஸ் பண்ண பாயிண்ட்.
குரங்கோட அட்வைஸ் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். ஏன் அவங்களோட ஆட்டத்துல போய் நீ விளையாடுற? அது அவங்களோட பலம். அதை விட்டுட்டு உன்னோட ஆட்டத்தை விளையாட ஆரம்பி. உன்னோட களத்துல நீ தான் ராஜான்னு சொல்லுது. அவ்ளோதான். இப்போ நாம எல்லாரும் எதிர்பார்த்த அந்த தருணம் வந்தாச்சு. முதலைக்கு தன்னோட உண்மையான பலம் என்னன்னு புரிஞ்சிடுச்சு. இப்போ பாருங்க, சிலந்திகளுக்கு ஒரு பெரிய ஷாக்கு காத்துக்கிட்டு இருக்கு.
அடுத்த நாள் அதே இடத்துக்கு முதல திரும்ப வருது. ஆனா இந்த முறை அதோட கண்ணுல கோபமோ வருத்தமோ இல்ல. அதுக்கு பதிலா ஒரு விதமான அமைதி, ஒரு அசாத்தியமான தன்னம்பிக்கை. இந்த மாற்றமே சிலந்திகளை கொஞ்சம் யோசிக்க வச்சிடுச்சு.
சிலந்திகள் தங்களோட வழக்கமான திமிரோட, என்ன இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு முதலை கிட்ட கேக்குதுங்க. கடைசி தடவையா அதை கேலி பண்ணலாம்னு நினைக்குதுங்க.
அதுக்கு முதல்ல ரொம்ப கூலா பதில் சொல்லுது. நான் சந்தோஷமா இருக்கேனான்னு தெரியலையே, ஒருவேளை என் வால் சந்தோஷமா இருக்கலாம், வேணும்னா அதட்டே கேட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லுது. வரப்போற புயலுக்கு முன்னாடி இருக்கிற அமைதி மாதிரி இருந்துச்சு அந்த பதில்.
அடுத்தது என்ன நடந்துச்சுன்னு சிலந்திகள் ஊகிச்சு கூட பாத்திருக்காது. ஒரே அடி, தடால்! தன்னோட பிரம்மாண்டமான வாலை வச்சு தண்ணில ஓங்கி ஒரு அடி அடிக்குது முதல. அந்த ஒரு சத்தத்துல காடே அதிர்ந்து போச்சு.
அந்த அடியிலிருந்து எழுந்த ஒரு பெரிய அலை கரையோரமா இருந்த சிலந்திகளோட கூடுகள், வலைகள்னு எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிடுச்சு. அவங்களோட தந்திரம், புத்திசாலித்தனம் எல்லாமே முதலையோட அந்த ஒரே ஒரு அடிக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு.
சரி, இந்த கதையோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். புத்திக்கும் பலத்துக்கும் நடந்த இந்த போர்ல இருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடம் என்ன? உண்மையான பவர்னா என்னன்னு இந்த கதை நமக்கு என்ன சொல்ல வருது?
முதலாவதா, நம்மளோட உண்மையான பலம் என்னன்னு நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ரெண்டாவதா, மத்தவங்களோட ஆட்டத்துல போய் ஜெயிக்க முயற்சி பண்ணக்கூடாது. நம்மளோட ஆட்டத்தை நாம தான் ஆடணும். உண்மையான சக்திங்கிறது நம்ம பலத்தை எப்போ, எங்கே, எப்படி பயன்படுத்தணும் தெரிஞ்சுக்கிறதுல தான் இருக்கு. சில சமயம் நூறு தந்திரங்கள் செய்யற வேலைய ஒரே ஒரு சரியான செயல் செஞ்சு முடிச்சிடும் இல்லையா?
கடைசியா இந்த கேள்வி உங்களுக்கு தான். உங்க வாழ்க்கையில நீங்க உங்க சொந்த பலத்தை வச்சு போராடுறீங்களா, இல்ல உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத இன்னொருத்தரோட பலத்தை வச்சு ஜெயிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.